தெய்வீக பரிசு. இடம் கைலாசம். சிவன் மற்றும் பார்வதியின் வீட்டில் விளக்குரைஞர். ஒரு நாள் நாரத முனிவர் ஒரு தெய்வீக பழத்துடன் கைத்தட்டி கொண்டு வந்தார். அது ஒரு ஞான பழம், அறிவு தரும் பழம். நாரதர், சிவபெருமானே, இது சாதாரண பழம் அல்ல, இது ஞானத்தின் பழம். இதை உடைப்பதோ அல்லது பகிர்ந்து கொள்வதோ முடியாது. அப்படியானால் இது எங்கள் மகன்களில் ஒருவருக்கே கிட்ட வேண்டும். விநாயகரா அல்லது முருகனுக்கு? இதற்கு ஒரு போட்டி வைக்கலாம். யார் உலகத்தை மூன்று முறை சுற்றி வந்து முதலில் திரும்புகிறாரோ அவருக்கே பழம். ஆட்சி தோட்டும் போட்டி, ஆட்சி தோட்டும் போட்டி, ஆட்சி தோட்டும் போட்டி. ஆட்சி தோட்டும் போட்டி. இந்த பழத்தை நான் தான் வெல்வேன், பழத்தை நான் தான் வெல்வேன். விநாயகர் அமைதியாக, ஆன்மீகமாக சிவன் மற்றும் பார்வதியை மூன்று முறை சுற்றுகிறார். விநாயகர், என் பெற்றோர்கள் தான் எனக்கு உலகம். படைப்பும் அறிவும் அன்பும் இங்கு தான். விளக்குரைஞர் முருகன் திரும்பும் போது விநாயகர் பழத்தை கையில் ஏற்கிறான். முருகன், எப்படி நான் உலகையே சுற்றி வந்தேன்? உன் அண்ணன் ஆனந்தத்தில் ஞானத்தை கண்டான். பெற்றோர் தான் உலகம் என்பதை கருத்தில் கொண்டு நம் அர்த்தத்தை உணர்ந்தான். தாட்சி தரவி முருகன், தாழ்வியார் வருந்திய முருகன் கிழக்கு திசையை நோக்கி சென்றார். அவர் பழனி மலைக்கு சென்று துறவியாக வாழத் தொடங்கினார். புராணத்தின் ஞானம் வெற்றியில் அல்ல, மன அமைதியிலும் உணர்விலும் இருக்கிறது. விளக்குரைஞர் அங்கு அவர் தன்னிலை துறவியாக தண்டாயுதபாணி என்றழைக்கப்பட்டார். ஒரு தண்டம் மட்டுமே வைத்தவர். பக்தி மற்றும் உணர்வு. பழனி மலையின் மேல் பக்தர்கள் வழிபட வருகிறார்கள். விளக்குரைஞர் அங்கு அவரின் அமைதியில் முருகன் ஞானத்தின் குருவாக ஆனார். அவர் நமக்கு கூறும் பாடம், உண்மையான ஞானம் என்பது வெளியில் அல்ல, உள்ளுணர்வில் இருக்கிறது.
என் பெற்றோர்கள் தான் எனக்கு உலகம். படைப்பும் அறிவும் அன்பும் இங்குதான். விளக்குரைஞர் விரும்பும் போது விநாயகர் பழுப்பை கையில் ஏற்கிறான். முருகன் ஏற்கிறான். முருகன் ஏற்கிறான். நான்வதியை முருவாக ஆனாரா? அவன் நமக்கு கூறும் பாடம், உண்மையான ஞானம் என்பது வெளியில் அல்ல, உள்ளுணர்வில் இருக்கிறது.